அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன். என்ன தெரியுமா? இன்னைக்கு சமூகத்துடைய நிலை அப்படிதான் இருக்குது. சமூகத்துடைய நிலை அப்படிதான் இருக்குது. என்னன்னா, மத்திய காலப்பகுதியில ஒரு சிறைவாசி ஒருத்தர் இருந்தாரு. அவர் என்ன செஞ்சாருன்னா, அவருக்கு தூக்கு தண்டனையை அறிவிச்சிட்டாங்க. தூக்கு தண்டனைன்னு சொன்ன உடனே அவருக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. எப்படியாவது அந்த நாட்டினுடைய அமைச்சரை, முதலமைச்சரை பார்த்துடணும்னு பெரிய ஆர்வத்தில் இருந்தார். ஜனாதிபதியை பார்த்துடணும்னு. அப்போ ஜனாதிபதியை பார்க்கறதுக்கு அனுமதி கிடைச்சிச்சு. பார்க்குறாரு. பார்த்த உடனே ஜனாதிபதிட்ட எப்படியாவது எனக்கு மன்னிப்பு கொடுத்துருங்க, என்னை விடுதலை பண்ணிருங்க அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே அப்போ அவர் சொன்ன உடனே அவங்க அந்த ஜனாதிபதி சொன்னாரா, சரி நான் விடுதலை கொடுத்துருந்தேன், நீ இருக்கக்கூடிய சிறைக்குள்ள நான் என்ன செஞ்சிருக்கிறேன்னா நீ தப்பிச்சு போறதுக்கு வழியை ஏற்படுத்தியிருக்கிறேன், நீ அதன் வழியா வெளியே வந்துட்டேன்னு சொன்னா உனக்கு விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு கதவை அடைச்சிட்டு போயாச்சு. இவர் என்ன செய்யறாரு, போறாரு. அவர் தனி செல்லு, அவர் எப்படினாலும் வெளியே வந்துக்கலாம். போய் தேடி பார்க்கிறாரு. மூலையில ஒரு ஓரத்துல என்ன செய்யுது, ஒரு குழி தோண்டப்பட்டிருக்குது. சமுதாயத்துடைய நிலையை சொல்றேன். அந்த குழியை பார்த்த உடனே இந்த குழிதான் நமக்கு விடுதலை அப்படின்னு நினைச்சு குழிக்குள்ள விழுந்துருந்தாரு. இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம்ல, இவன் தான் எனக்கு விடுதலை வாங்கி தருவான், இவன் தான் சமூகத்துக்கு விடுதலை வாங்கி தருவான், அவன் சிறைவாசிகளை விடுதலை பண்ணிடுவான், இவன் மக்களுக்கு நமக்கு ஆதரவாக குரல் கொடுத்துருவான்னு சொல்லி ஏதாவது பொந்து கிடைக்குமான்னு சமூகம் ஓடுதா இல்லையா? அந்த மாதிரி அந்த பொந்தை நோக்கி ஓடக்கூடியவர் அங்க அந்த பொந்துக்குள்ள பெரிய சுரங்க கிணறை பார்த்துருந்தாரு. ஓடுதாரு ஓடுதாரு, அந்த சுரங்க கிணறை பார்க்க ஓடுறாரு. கடைசியில ஒரு மட்டுக்கும் ஒரு பெரிய பாதாள அறை வந்துருது. பாடா நம்ம தப்பிச்சோன்னு நினைச்சு இந்த பாதாள அறைக்குள்ள போகும் பொழுது நைட்டு 3 மணி ஆயிருது. காலையில சூரியன் உதயமாகறதுக்குள்ள அவர் என்ன செய்யணும், அங்க வந்துடணும். காலையில 6 மணி 7 மணிக்கெல்லாம் தூக்குல போட்டுருவாங்க. அதான் மெயினான விஷயம். அவர் ஓடுறாரு, நைட் 2 மணி 3 மணியை தாண்டிடுது. பாதாள அறையை தாண்டும் பொழுது காலையில 5 மணி. அப்படி பாக்குறாரு. அங்க அந்த பக்கம் தண்ணி ஓடுற சவுண்டு கேட்குது, நல்ல குளிர்ந்த காத்து அடிக்குது. அவரு ஏறி அதுல ஏறி பார்த்தாருன்னு சொன்னா ஜன்னல் மட்டும்தான் இருக்குது. இந்த பக்கம் ஜன்னல் இருக்குது, இந்த பக்கம் ஜன்னல் இருக்குது. இந்த பக்கம் ஜன்னல்ல ஏறி பார்க்கிறாரு, தப்பிச்சு போக முடியாது. ஆனா ஜனாதிபதியுடைய உத்தரவு என்னன்னா, வெளியே வந்துட்டேன்னா நான் உன்னை என்ன செஞ்சிருவேன், உன்னை தூக்குல இருந்து நான் காப்பாத்திடுவேன், உன்னை தூக்குல போட மாட்டோம் அப்படிங்கிறது. இந்த ஜன்னல்ல மேல ஏறி இறங்குறதுக்குள்ள காலையில விடிஞ்சிருச்சு, சூரிய ஒளி உள்ள வந்துருச்சு. இந்த பக்கம் ஏறுதாரு, ஏறுனா ஜனாதிபதி தயாரா நிக்கிறாரு தூக்குல போடுறதுக்கு. நீ இன்னும் தப்பிக்கவே இல்லையா ராஜா அப்படிங்கிறாரு. தப்பிக்கவே இல்லை அவர் இன்னும். அப்ப சொல்றாரு, நீங்க எனக்கு கொடுத்த வாக்குறுதியை நீங்க மீறிட்டீங்க அப்படிங்கிறார் சிறைவாசி.
வாக்குறுதியை மீறிட்டீங்க, உங்களுக்கு எனக்கு தப்பிச்சு போறதுக்கு வழி வச்சிருக்கேன்னு சொன்னீங்க, ஆனா எல்லா பக்கமும் அடைச்சிருக்குது, எப்படி நான் வெளியே போறது அப்படின்னு கேட்கிறாரு. வாச கதவு திறந்துதான்டா இருக்கு, நீ அங்கேயே வெளியே வந்திருக்கலாமே, இவ்வளவு பொந்துக்குள்ள போய் அங்க சுரங்கத்துல ஓடி இவ்வளவு பெரிய கிணறுக்குள்ள நீ வர வேண்டிய அவசியமே இல்லையே, நான் வாச கதவை பூட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வந்தேன், வந்திருந்தா நீ என்னை பார்த்திருக்கலாமே அப்படின்னு சொன்னாராம். அந்த மாதிரிதான் குர்ஆனை கொண்டு ஒரு காலத்திலையும் தீர்வை யோசிச்சது கிடையாது. குர்ஆனை சாதாரணமா எடை போடாதீங்க, அல்லாஹ்வுடைய வேதத்தை சாதாரணமாக எடை போடாதீங்க. அல்லாஹ்வுடைய வேதம் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுக்கும்.